காட்டு வேலையெல்லாம் அம்பிட்டு சுலபம் கிடையாது, கம்முன்னு வீட்டோட இருன்னு சொன்னா கேட்காம இந்த புள்ள ஆடிக்கிட்டு வந்துச்சு என் கூட. இப்ப உடம்பு முடியலன்னு வந்து படுத்து கிடக்கிறத பாரு. என்னத்தான் நான் சொல்றதுனே எனக்கு ஒன்றும் புரியலப்பா. மகா மகா மகாமா எந்திரிமா. என்னம்மா கை காலெல்லாம் உடம்புல ரொம்ப வலிக்குதா?
ம், ஆமாங்க அத்தை.
இதுக்கு தான் நான் சொன்னேன் கம்முன்னு வீட்டோட இரு வீட்டோட இருன்னு. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தா அம்புட்டு உடம்பு வலிக்கும். உனக்கெல்லாம் புதுசு, சும்மாவா இருக்கும்? சொன்ன கேட்கவே மாட்டிக்கிற. சரி கை காட்டு. சின்ன காயம்தான், மஞ்சள் வச்சா சரியா போயிடும். சரியா?
ம், சரிங்க அத்தை.
அப்படி உனக்கு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்னு சொன்னாலும் சொல்லுமா, நான் சந்தோஷம் அனுப்பி ஏதாவது வண்டி ஏற்பாடு பண்ணி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம். சரியா?
இல்ல அத்தை, சின்ன கீரல் தானே, அது ஒன்றும் இல்லை.
சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றியா?
இல்ல அத்தை, பசிக்கல.
அங்கே தோட்டத்துலேயும் நீ ஒழுங்காவே சாப்பிடல, இங்கேயும் சாப்பிடாம இருந்தா எப்படி? கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு வரேன், அத்தை ஊட்டி விட்றேன்.
வேணாங்க அத்தை.
எப்படியோ அந்த ஓனர் ரொம்ப நல்லவரா இருக்க போக, கடன் இருக்குங்க, கடன் அடைக்கணும், கொஞ்சோண்டு காசு மட்டும் முன்பணமா கொடுங்கன்னு சொல்லி கேட்ட உடனே கொடுத்துட்டாரு. நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும். எப்படியோ வட்டி கட்டுறதுக்கு காசு கிடைச்சாச்சு. மகாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என்னது இது, கையில மஞ்சள் வச்சிருக்குது, காயம் ஏதாவது ஆயிருச்சோ? அம்மா அம்மா அம்மா,
வேலை முடிச்சு வந்துட்டியா? உட்கார், இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
காவியெல்லாம் இருக்கட்டுமா, என்னமாச்சு மகாவுக்கு? கையில மஞ்சள்லாம் வச்சிருக்குது, உடம்பு சரியில்லையா?
ஏண்டா அது தட்டை இருக்கும்போது கையை கொஞ்சோண்டு கிழிச்சுக்கிச்சு, அதனால உடம்பு முடியலன்னு படுத்திருக்கா.
ஏமா பார்த்து கூட்டிட்டு போக மாட்டியாமா? ஏமா நீ? நான் காலையில வேலைக்கு வேணாம்னு சொன்னா இவங்க தான் வராங்கன்னா நீயும் கூட்டிட்டு போனியா?
ஏண்டா அவளை நான் இருண்டான்னு சொன்னேன், கம்முனு இருமா வீட்டோடனு கேட்காம வந்தா, வந்துட்டு உடம்பு முடியலன்னு படுத்திருக்கா.
எனக்கு தெரியுமா உன்னை பத்தி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். மகாவா வந்ததுல இருந்தே உனக்கு பிடிக்கல, அதனாலதானே வேணும்னு இப்படி பண்ணுன.
ஏண்டா எனக்கு நான் பிடிக்கலன்னு சொன்னனாடா?
ஆமாமா, ஆகாத மருமவ கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம்ன்றது சரியா தானே போச்சு உன்னோடதுல.
ஐயோ என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? கம்முனு இருங்கங்க.
ஆஹா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க கம்முனு இருங்க.
பேசுடா பேசு, இன்னும் எப்படி தூரம் பேசணும்னு நினைக்கிறியோ உன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டு.
அப்புறம் என்னம்மா, நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அடுத்து வேற என்ன?
ஐயோ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? முதல்ல கம்முனு இருங்க. நான் கையை கிழிச்சிட்டேனோடனே உடனே எனக்காக அம்பட்டையும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. வேலை கூட என்ன அதிகமா செய்யவும் விடல. உட்காருமா போய் உட்கார் போயின்னு. இப்ப கூட எனக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விடுறதுக்கு தான் உள்ள சாப்பாடு போட போனாங்க. ஏன் இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க? அத்தை நல்லவங்கங்க.
என்ன மகா சொல்றீங்க?
அத்தை நல்லவங்க, அவங்கள திட்டாதீங்க எனக்காக தயவு செஞ்சு. நீங்க எதையுமே முதல்ல புரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு படபடபடன்னு பேசுறீங்க. அது அவங்களுக்கு ஹர்ட்டிங்கா இருக்கும்னு ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது?
அப்படின்னா?
ஐயோ கடவுளே, அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரி இனிமே பேசாதீங்கன்னு சொல்றேன்.
மா மன்னிச்சிருங்கம்மா, எதுவும் தெரியாம பேசிட்டேன். உங்களுக்கு மகாவை பிடிக்காதுன்னு.
ஏண்டா மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்தாலும் நீ ஒண்ணு சேர விட மாட்டாடா, அதை இதுன்னு பேசி.
சரிம்மா, இந்தாங்க காசு.
என்ன காசுடா?
வட்டி காசு கட்டணும் இல்லம்மா, ஐயாயிரம் ரூபா. அதான் ஓனர் கிட்ட முன் பணம்னு கேட்டேன், அவரும் கொடுத்துட்டாரு.
எப்படா நீ போய் கொஞ்ச நாள் தான் ஆகும், அதுக்குள்ளேயுமே முன்பணம் கொடுக்குறாங்க?
மா அந்த ஓனர் ரொம்ப நல்லவருமா, அதுவும் கேட்டோடனே கஷ்டம்னு எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த மாசம் சம்பளத்துல நீங்க புடிச்சுக்கோங்கன்னு சொன்னேன், அவரும் புடிச்சுக்கிறேன்ட்டாரு.
சரிடாப்பா, எப்படியோ நாளைக்கு காசு கட்டுறதுக்கு என்ன பண்றதோ ஏது பண்றதோ நினைச்சேன், இதை வச்சு எப்படியும் கட்டிடலாம். சரிடா, நானும் போய் சாப்பாட்டு வேலையை பார்க்குறேன். மகாவுக்கு உடம்பு ரொம்ப முடியல, நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஊசியை போட்டுட்டு வா, அப்பதான் உடம்பு நல்லாகும். நான் வேணா அலைச்சல்னு சொன்னா கேட்கவே இல்லை.
ஆ சரிம்மா, இந்தா கூட்டிட்டு போறேன். சரிம்மா கிளம்புங்க, ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம்.
இல்ல வேண்டாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும்.
கிளம்புங்க மகா, உங்களுக்கு அப்புறம் உடம்பு முடியாம படுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? வாங்க ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோம். இங்க பக்கத்துல தானே இருக்கு தர்மாஸ்பத்திரி.
இல்லைங்க வேண்டாம்.
சரி அப்ப இருங்க, உங்களுக்கு ஆடத்தோட இலை போட்டு தண்ணி சூடு பண்ணி தரேன். குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும். இந்தா போயிட்டு சுடுதண்ணி வைக்கிறேன்.
ம் என் கையில இருக்க சின்ன காயத்துக்கே இவர் இப்படி துடிச்சு போய் அத்தை கிட்ட சண்டைக்கு போறாரு. இவரை கணவனா மட்டும்தான் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. என்னாச்சு, பய படிக்காம உட்காந்துருக்கான்? நிறைஞ்சா ஐயா, நிறைஞ்சா என்னையா புத்தகத்தை திறந்து வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்க, படிக்கலையா?
என்னம்மா?
உடம்பு எதுவும் காயுதையா? ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வருவோமா?
இல்லம்மா, அக்கா நினைப்பு வந்துருச்சு.
என்னையா பண்றது, எனக்கும் தான் அவன் நினப்பு வந்து வந்து போகுது. அவ இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பா, நானும் திட்டிக்கிட்டே இருப்பேன். அவள் இல்லைன்னொடனே வீடே விரிச்சோடி போயிடுச்சு. ஆனால் அவள மேலே பாசத்தை காட்டுறேன்ற நடிப்பை காட்டிக்கிட்டு இருந்த மனுஷன் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது.
எனக்கு அக்காவை பார்க்கணுமா, கஷ்டமா இருக்குமா.
சரி தங்கம், அழுகாத அழுகாத, காலையில் நான் கூட்டிகிட்டு போகிறேன், அக்காவை போய் பார்த்துட்டு வரலாம்.
அம்மா மகா பாவம்மா, என்னால தானே மகாவுக்கு. நான் மட்டும் உங்ககிட்ட சொல்லலைன்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா.
அப்படி இல்லையா, இதெல்லாம் நடக்கணும்னு அவ தலையில எழுதியிருக்கு, அதான் அப்படி. விடு, அதெல்லாம் பத்தி பேச வேணாம் இப்போதைக்கு. பத்ரகாளி அக்கா, பத்ரகாளி அக்கா. அமுதா குரல் மாதிரி இருக்கு. அந்த வார அமுதா. என்ன அமுதா சொல்லு. அக்கா. என்னம்மா? அக்கா, இன்னைக்கு மகாவை பார்த்தேங்க. மகாவை பாத்தியா? மகா நல்லா இருக்காளா? நல்லா இருக்காளா அக்கா. அவ காட்டு வேலைக்கு வந்தாக்கா. பாவக்கா புள்ள கையில ஏதோ கத்தி கிழிச்சிருக்கும் போல இருக்கு. அவங்க மாமியார் தான் அவளை உட்காருன்னு வச்சுக்கிட்டேன். அப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கக்கா. அதை பார்த்தோன்னே எனக்கு மனசே இல்லக்கா. என்னம்மா சொல்ற, என்ன சொல்ற, என் பிள்ளைய வேலை வாங்குறாங்களா? இல்லக்கா இல்லக்கா, நானும் அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டேன், அப்படிலாம் இல்ல, உங்க மகா தான் வேலைக்கு போறேன், குடும்ப கஷ்டம் அப்படி இப்படின்றாளாமா, அதனாலதான் அவங்க வந்திருக்காங்க. இங்க இருக்க வரைக்கும் அவளை ஒரு நாள் கூட சாப்பிட்ட தட்டு தண்ணியை கூட நான் எடுத்து ஊத்த விட்டதில்ல. அப்படியாப்பட்ட புள்ள அங்க குடும்ப கஷ்டம்னு வேலைக்கு போறாளா? வேலைக்கு போறது நல்ல விஷயம்தான், அதுக்குன்னு ஒரு காட்டு வேலைக்கா இவளை கூட்டிட்டு போறது? கையில ரொம்ப காயமாம்மா. இல்லக்கா, நான் பக்கத்துல எல்லாம் போய் பார்க்கல, தூரத்துல நின்று தான் பார்த்தேன். ஐயோ கடவுளே, என் புள்ள சின்ன ஊசி குத்துனா கூட வலி தாங்க மாட்டா. அம்பட்டு வலியை எப்படி தாங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏக்கா, அந்த அண்ணன் வந்துட்டா இருக்கா, நான் தான் சொன்னேன்னு சொல்லிடாத, நான் போறேன். ம் சரிம்மா. யோ,
என்ன யோவா? ஏய், என்ன மரியாதை?
உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? புள்ளைய கட்டி கொடுக்குறேன்னு அவளை காட்டு வேலை அனுப்புற அளவுக்கு நீங்க பண்ணியிருக்கீங்கல்ல.
காட்டு வேலை அதுவா? இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, உங்க ஆத்திரத்தாலையும் உங்களோட கண்மூடித்தனமான கோபத்தாலையும் புள்ள எம்பிட்டு கஷ்டப்படுறான்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொல்லும் போது வேதனையா இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசே வலிக்கலையா? அவ என் கூட இருந்ததை விட உங்க கூட தாங்க ரொம்ப நேரம் இருந்திருக்கா. அப்படியாப்பட்டவனை கஷ்டப்படுறான்னு போது கொஞ்சம் கூட மனசு உறுத்தலே இல்லாம இருக்கீங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? மூலையில உட்காந்து ஒப்பாரி வைக்க சொல்றியா? குடும்பம்னா குடும்பத்துக்கு கஷ்டம்னா வேலைக்கு போக செய்வாங்க. ஏன் இப்ப நீ என் பேச்ச கேட்காம நீ வேலை வெட்டிக்கு போகலையா? இது நம்ம பெரிய விதமா சொல்லிக்கிட்டு இருக்க. நான் வர வழியில பாத்துட்டு தான் வந்தேன். அவங்க அத்தைக்காரி கூட சொன்னாதான். அதுக்கு என்னப்ப குடும்ப கஷ்டம் போறா, அவ்வளவுதான்.
நீ எல்லாம் மனுஷனே இல்ல பாத்துக்க.
உன்னைய கட்டிக்கிட்டேன்ல, அப்புறம் எப்படி நான் மனுஷனா இருப்பேன்?
ச்சே, என்னதான் ஜென்மனே தெரியல. புள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே, கையில இருந்து பத்து காசு எடுத்து கொடுத்து அவளை சந்தோஷமா வச்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கு. காசை எதுக்குதான் இப்படி சேர்க்கறானே தெரியல. பத்து ரூபா கூட யாருக்கும் கொடுக்காம சேர்த்து கடைசி காலத்துல தூக்கிட்டா போறான் வேணாம். நம்ம கார்ல வந்து பார்த்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க.
இது என்ன நமக்கு என்ன சொந்த காரா? ஃப்ரெண்டோட காரு.
ஏங்க, நம்ம புள்ள பிறந்த ராசிக்கு நீங்க உங்களுக்கு வேலை கிடைச்சி எவ்வளவோ கிடைச்சிருக்குது வாழ்க்கையில. அதே மாதிரி பாருங்களே, கூடி சீக்கிரத்துல நீங்களும் சொந்தக்காரே வாங்குவீங்க.
அதுக்கு நிறைய சம்பாதிக்கணும்.
ஆ, என் புள்ள பிறக்காததுக்கு முன்னாடி பத்து ரூபாய்க்கு கூட வழி இல்லாம இருந்தீங்க, மறந்துட்டீங்களோ?
இங்க யாரு அது உன் புள்ள மட்டும் இல்லடி அம்மா, என் புள்ளையும் தான்.
ம்.
ஏமா வேற ராசிக்காரி இல்ல.
சரி சரி, உள்ள வாங்க.
என்ன ஃபேனெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, யாரையும் காணோம்.
உள்ள எதுவும் இருப்பாங்கங்க. அம்மா அம்மா வாமா, வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. அன்புக்கு இப்ப எப்படிமா இருக்கு? இந்த புள்ளைய கொடு. இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா, பிள்ளைக்கு மருந்தெல்லாம் போடவும் நல்லா ஆயிருச்சு. பரவாயில்லடா, முதல்ல இருந்ததுக்கு தங்கமயிலுக்கு நல்லா ஆயிருச்சு.
சரி, வந்தவங்களுக்கு காஃபி வைக்கிறேன்.
மகா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மகா, நாங்க வர வழியில தான் குடிச்சிட்டு வந்தோம். வர வழியில தான் குடிச்சிட்டு வந்தியா? ஏண்டி எப்பயும் வீட்டுல வந்து குடிக்கிறது தானே? ஏம்மா, இன்னைக்கு உன் மாப்பிள்ள
அவங்க நண்பனோட கார் எடுத்துட்டு வந்தாரு. அது இல்லாம என்னையும் பாப்பாவையும் வெளியே சுத்தி காட்டிட்டு வந்தாருமா. அதனாலதான் அப்படியே வீட்டுக்கு வந்தோம். <laughs> சரி சரி.
யாரோட கார் மாமா? முத்து இருக்கான்ல, அவன் தான்ப்பா கார் வாங்கியிருக்கான். அதான் நான் பிள்ளைங்களை எல்லாம் சுத்தி காட்டிட்டு வரணும்னு சொல்லி கேட்டேன். சரி எடுத்துட்டு போயா அப்படின்னா சரி நானும் தான் பெட்ரோல் அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ சரி மாமா, சரி மாமா.
அம்மா அது மட்டும் இல்லம்மா, நாளைக்கு நம்ம தம்பி சொன்னால குலதெய்வம் கோயில், அங்கெல்லாம் போய் சுத்திட்டு அக்கம் பக்கத்துல எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வரணும்னு சொல்லி இவர் சொல்லிட்டாரு. அதனால நாளைக்கு எல்லாரும் கிளம்புறோம் சரியா? வண்டியில ஒரு சுத்து சுத்திட்டு வர போறோம். நாங்களும் எதுக்குமா, நீங்க குடும்பத்தோட அத்தை அத்தாச்செல்லாம் கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்களே. ஏமா உன் மாப்பிள்ள ஆசைப்படுறாரு, அவங்க நம்ம எல்லாரும் ஒன்னா போயிட்டு வரணும்னு. இப்ப என்னம்மா சும்மா அவங்க நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்ற? இல்லம்மா, நீங்க குடும்பமா போறதுக்கு நாங்க எதுக்குமா அது?
அத்தை, அவங்க குடும்பம் நம்ம குடும்பம்னு என்னத்தை பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், மறந்துடாதீங்க.
அதுக்கு இல்லப்பா, நாங்க வந்தா அத்தாச்சிக்கு பிடிக்குமா என்னமோ தெரியல, அதான். அம்மா அவங்க ஒருத்தருக்காக எல்லாரோட சந்தோஷத்தையும் எதுக்குமா கெடுத்துக்கணும்? எல்லாரும் வாங்கம்மா போயிட்டு வருவோம்.
அன்னைக்கு சந்தோஷம் ஆசைப்பட்டான், அப்புறம் மகாவும் இருக்கு. நாங்க மட்டும் எப்படி எத்த போயிட்டு வர முடியும்? எல்லாரும் ஒன்னா போயிட்டு வருவோம்.
சரி, இப்படி தூரம் சொல்றீங்க, போயிட்டு வருவோம்.
சரி உட்காருங்க, உட்காந்து பேசுவோம். அப்படி நின்னுக்கிட்டேவா பேச முடியும்?
சரி, எத்தனை மணிக்கு கிளம்புறது?
அத்தை எப்படியும் தூரம் அத்தை, போயிட்டு வரதுக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடும்.
அப்படின்னா சாப்பாடெல்லாம் இருக்கு, வீட்லயே கட்டுச்சோறு கட்டி எடுத்துட்டு போயிருவோம். கடைகணியில வாங்கி சாப்பிட்றதா இருந்தாலும் ஊருப்பட்ட விலையா இருக்கும்.
ஏத்த தினந்தோறுமா நம்ம போறோம், வருஷத்துல ஏதோ ஒரு தடவை தான் போறோம். இப்போ கடையிலே சாப்பிட்டுக்க வேண்டியதானே.
என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? கடையில சாப்பிட்றதா? என்ன விலை என்ன கம்மியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு மாப்பிள்ள. காலையில காப்பி குடிச்சு, காலையில டிப்பனு, மத்தியானம் சாப்பாடு, ராத்திரிக்கு டிப்பனு, அப்புறம் கடையில டீ பன்னு அது இதுன்னு ஏதாவது வாங்கி சாப்பிடும். அதுக்கே ஊருப்பட்ட செலவாயிடும் மாப்பிள்ள.
ஆமா மாமா, அதெல்லாம் ஏகப்பட்ட செலவு.
அம்மா வருஷத்துல ஒரு தடவை தானம்மா கடையில சாப்பிட்டுட்டு போறது. ஏண்டி புள்ளைய பெத்து வச்சிருக்கடி, அதுக்கும் செய்முறை செய்யணும், ஏகப்பட்டது கிடக்குது. அதெல்லாம் யோசிக்காம இப்படி தின்னே அழிக்க முடியுமா?
சரி விடுங்க அத்தை, அப்ப என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை மாப்பிள்ள. வீட்டில் அரிசி கிடக்கு, என்ன ஒரு புளியோதரை கிண்டிக்கலாம், தக்காளி சோறாக்கிக்கலாம். டிப்பனுக்கு மட்டும் இப்போ மாவு இருக்குது. காலையிலுக்கு இட்லி ஊற்றி ஒரு சட்னி அரைச்சி வச்சிட்றேன். சாம்பார் செஞ்சு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. போகிற வழியில் எங்கிட்டாவது நிறுத்தி அதை சாப்பிட்டுக்கலாம். ராத்திரிக்கு அதை முடிச்சுக்கலாம். வெளியே காப்பி மட்டும் குடிச்சா போதும். அதுவும் கூட இப்போ ஃப்ளாஸ்க் இருக்குது, வீட்டிலே ஊற்றி எடுத்துட்டும் போய்க்கலாம். ஏம்மா நீ சமைக்கிற சமைய பார்த்தா ஒரு நாள் முழுக்க சமைச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே, என்னம்மா நீ?
சரிடி, அப்ப என்ன பண்ணலான்னு சொல்லு.
ஏம்மா நான் புளியோதரை செய்கிறேன், நீ தக்காளி சோறு மட்டும் செய் சரியா? போகிற வழியில காலையிலக்கு மட்டும் கடையில் சாப்பிட்டுப்போம், மற்றதுக்கு பார்த்துக்கலாம். சும்மா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இழுத்துக்கிட்டு இருக்காத.
சரிம்மா சரி.
அப்பாடா, மொத்தத்துல ஒரு இதை பேசி முடிச்சாச்சு. காலையில அஞ்சு மணிக்கு நாங்க வண்டி எடுத்துட்டு இங்க வந்துருவோம். நீங்களும் சீக்கிரமா கிளம்பிருங்க, எல்லாரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி மாமா, அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்குது.
ஏன் மாப்பிள்ள நீ வேற.
ஏங்க என்னைய உட்கார உட்காருன்னு சொல்லிக்கிட்டு உட்கார வச்சிட்டு இருக்கீங்க. அங்க அத்தையும் மாமாவும் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னை விடுங்கங்க, நான் போய் அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். இப்படி என்ன உட்கார வச்சு அவங்க செஞ்சு கொடுக்கறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்ப நீ வெறும் சின்ன பொண்ணு கிடையாது, எங்க எல்லாத்துக்கும் புதுசா ஒரு உறவை கொண்டு வர போற சின்ன பொண்ணு. உனக்கு செய்யாம நாங்க யாருக்கு செய்ய போறோம்? கம்மனு இரு சொல்லிட்டேன்.
ஐயோ, அதுக்குன்னு இப்படி ஏன் நான் உட்காந்துட்டு இருக்கிறதா?
அத்தை சொல்லியிருக்காங்க, டாக்டர் சொல்லியிருக்காங்களாம், அஞ்சு மாசம் வரைக்கும் நீ எந்த வேலையும் கொடுக்க கூடாதுன்னு. அதனாலதான்.
அதுக்குன்னு எந்திரிச்சு நிக்க கூட கூடாதா?
அதெல்லாம் முடியாது, கம்மனு இரு சொல்லிட்டேன். அம்மா சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா, எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேயா, இந்த தான் வந்துட்டேன்.
சீக்கிரம் வாங்கம்மா.
ஆ கொண்டு வந்துட்டேயா, இந்தா.
ஏன் அத்தை இதெல்லாம் நான் செஞ்சுக்க மாட்டேனா?
நான் அங்க சம்மந்திக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன், நாங்க தானே நல்லா பாத்துக்கிறோன்னு. அப்ப அப்படித்தான், நீ கம்முன்னு இருந்தா அதுவே போதும். இந்தாயா ஊட்டி விடு.
சின்ன பொண்ணு, நீ எதுவும் பேசக்கூடாது, கம்முன்னு இரு. சாப்பிடு.
ஒரு ஆளுக்கே இவ்வளோவா? நீங்களும் எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க.
ஒன்னும் பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும். சரி சரி, இப்படி எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா சத்து அந்த அளவுக்கு ஏறாது. ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இத குடிமா.
ஐயோ மாமா, நீங்களுமா? கம்முன்னு இருங்க மாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
பாத்தியா, நான் அதை வெட்டிட்டு இருக்கும்போது கூட அமைதியா இருந்துட்டு இப்ப பாரு உங்க அப்பா எப்படி சொல்றது.
என்னப்பா ஜூஸ் இது? ஏபிசி ஜூஸ்பா. இது குடிச்சா குழந்தையும் கலரா இருக்கும், நம்ம சின்ன பொண்ணு கலரா இரியா. இந்தாங்க, இந்தாம்மா நீ குடிமா.
ஐயோ, இப்படி அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருந்தா நான் என்னதான் பண்ணுவேன்?
பாரு சின்ன பொண்ணு, எதுவும் நீ பேசக்கூடாது, ஒழுங்கா இதை குடிச்சிட்டு இதை சாப்பிடணும்.
ஐயோ, இப்படி அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருந்தா அப்புறம் வாமிட் வந்து எல்லாமே வந்துடும், ஒரு பிரயோஜனத்துக்கு இல்லாம போயிடும்.
வாமிட் எடுத்தாலும் பரவாயில்லடி அம்மா, அடுத்து இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் நீ முழுக்க நீ சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடிய திருமுருகன் அண்ணா அவர்களுக்கும் தௌபிக் ஷபி இவர்களுக்கும் நீடூடி வாழணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.